பிரண்டையை வச்சு ஒரு அருமையான தொக்கு செஞ்சுருக்கேன். இது கை கால் வலி, மூட்டு வலி, எலும்புக்கு ரொம்பவே நல்லது. இல்லை பசியை தூண்டக்கூடியது, செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. ஒரு அருமையாக சூப்பராக செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. இந்த பிரண்டையை வச்சு தான் இன்றைக்கி ஒரு தொக்கு செய்ய போகிறேன். பிரண்டையை நல்லா இது போல் எடுத்துகிட்டு கையில் கொஞ்சம் ஆயிலை விட்டுக்கணும். இது போல் இந்த நாரெல்லாம் ஒடிச்சு எடுத்துக்கணும். அதுபோல் நான் எல்லாம் எடுத்து கட் பண்ணி அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கையளவு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு இஞ்சளவு இஞ்சி சேர்த்துருக்கேன். நல்லா இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் ஆட்டின நல்லெண்ணெய், செக்கெண்ணெய், அதுதான் அப்படி கொஞ்சம் நுரையா இருக்குது. அதுபோல் இந்த பிரண்டையை இப்போ நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் பிரண்டை எடுத்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பிரண்டையை நல்லா அலசி சுத்தம் பண்ணி ஓரளவுக்கு ஈரப்பதம் இல்லாமல் நல்லா டவலில் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுபோல் ஈரப்பதம் இல்லாமல் நம்ம செய்யும்போது நமக்கு இந்த வதக்கிற நேரம் கொஞ்சம் மிச்சமாகும். கையில் எண்ணெயை தடவிட்டு தான் நம்ம அந்த பிரண்டையெல்லாம் உரித்து எடுக்கணும். ஏன்னா கையை அரிக்க ஆரம்பிச்சிடும். புதுசாக செய்கிறவங்கெல்லாம் பார்த்து செய்யுங்க. கால் கிலோ பிரண்டைக்கு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை இதை போல் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். பிரண்டையோட பச்சை நிறம்லாம் நல்லா மாறி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெயை சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடித்து வரும்போது காரத்துக்கு ஏற்ப நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்க்குறேன். நம்ம புளியெல்லாம் சேர்த்துருக்கோம், காரமும் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூளை சேர்த்து ரொம்ப கருக விட்டுறாமல் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பிரண்டை பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃபயரில் தான் இருக்கணும், இல்லைன்னா மிளகாத்தூள் கருகி போயிடும். இந்த பிரண்டை தொக்கு செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு குறிப்பு சொல்கிறேன். நல்ல பிஞ்சு பிரண்டையாக இருக்கணும். இது கூட கொஞ்சம் முத்தலாக தான் இருக்குது, கொஞ்சம் நாராக இருக்குது. இல்லை பிஞ்சு பிரண்டையாக கிடைச்சா ரொம்ப நல்லது. கிராமங்கள்லாம் நிறையா கிடைக்கும். நகரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான் இது கிடைக்கிறது. நல்லா பசியை தூண்டக்கூடியது, செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் பத்தலைன்னா இந்த இடத்துல நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
நல்லா மணமாக இருக்கும். முக்கியம் நல்லெண்ணெய் அது செய்யணும். ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. நீங்களே இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிரண்டையெல்லாம் கிடச்சிதுன்னா செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கூடுமான வரையும் தண்ணி தண்டாமல் இந்த பிரண்டை தொக்கை செஞ்சு பாருங்கள். சீக்கிரம் கெட்டு போயிடாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. உங்கள் பக்கத்துல எல்லாம் கிடச்சிதுன்னா நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இது போல் நல்லா ஓரத்தில் பிரிஞ்சு வரணும். நல்லா கடாயில் ஒட்டாமல் அருமையாக வரும். இப்போ இது நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் இந்த இடத்துல நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க கொஞ்சமாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்கலை. இனிப்பு சுவை பிடிக்கும்னா கொஞ்சமாக வெல்லமோ சர்க்கரையோ சேர்த்துக்கிடுங்க. நல்லா சூடான சாதத்தில் இது போல் இந்த பிரண்டை தொக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.